கலை சொற்கள் வந்து பார்க்கலாம். பிறர் ஆதரவில் இருப்பவர்னா புரோட்டீஜ். பிறர் ஆதரவில் இருப்பவர் புரோட்டீஜ். செல்வாக்கை வளர்த்தல் ஆக்கிரமிப்பு செய்தல் அப்படின்னா அக்ரண்டிஸ்மெண்ட். செல்வாக்கை வளர்த்தல் ஆக்கிரமிப்பு செய்தல்னா அக்ரண்டிஸ்மெண்ட். பணியம் மறுக்கும் அப்படின்னா டிஃபைன்ட். பணியம் மறுக்கும் டிஃபைன்ட். அமைதினா டிரான்குவிலிட்டி. அமைதி டிரான்குவிலிட்டி. வஞ்சித்தல் அப்படின்னா ட்ரெச்சரி. வஞ்சித்தல் ட்ரெச்சரி. பயமற்ற துணிவுமிக்க அப்படின்னா அடிஷியஸ். பயமற்ற துணிவுமிக்கன்னா அடிஷியஸ். இறுதி எச்சரிக்கை வந்து அல்டிமேட்டம். இறுதி எச்சரிக்கை அல்டிமேட்டம். கொடை வந்து பார்த்தீங்கன்னா பவுண்டி. கொடை பவுண்டி. தொப்பியை அணி செய்யும் குஞ்சம்னா காக்கேடு. தொப்பியை அணி செய்யும் குஞ்சம் காக்கேடு. கவனம்னா காக்னிசன்ஸ். கவனம் காக்னிசன்ஸ். தோற்கடி அப்படின்னா ட்ரவுன்ஸ். தோற்கடி ட்ரவுன்ஸ். சிறைப்படுத்தல் அப்படின்னா இன்டர்ன்டு. சிறைப்படுத்தல் அப்படின்னா இன்டர்ன்டு. பேரறிக்கை அப்படின்னா ப்ரோக்ளமேஷன். பேரறிக்கை ப்ரோக்ளமேஷன். பிறர் ஆதரவில் இருப்பவர் அப்படின்னா புரோட்டீஜ். செல்வாக்கை வளர்த்தல் ஆக்கிரமிப்பு செய்தல் அப்படின்னா அக்ரண்டிஸ்மெண்ட். பணிய மறுக்கும் அப்படின்னா டிஃபைன்ட். அமைதினா டிரான்குவிலிட்டி. வஞ்சித்தல் அப்படின்னா ட்ரெச்சரி. பயமற்ற துணிவுமிக்கன்னா அடிசியஸ். இறுதி எச்சரிக்கைனா அல்டிமேட்டம். கொடைனா பவுண்டி. தொப்பியை அணி செய்யும் குஞ்சம்னா காக்கேடு. கவனம்னா காக்னிசன்ஸ். தோற்கடி ட்ரவுன்ஸ். சிறைப்படுத்தல் அப்படின்னா இன்டர்ன்டு. பேரறிக்கைனா ப்ரோக்ளமேஷன்.